அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாக நம் இந்திய தேசத்தில் கடவுள் தேசம் என்று அழைக்கப்படுகிற கேரளா மாநிலம் வயநாடு, அதை ஒட்டியுள்ள 2-3 கிராமம் சேர்ந்து இரவோடு கனத்த மழையினால் மலைச்சரிவு ஏற்பட்டு குறைந்தது 400 வீடுகள் மண் சரிவிலே பாதிக்கப்பட்டு இதுவரை 150 உறவுகளுக்கு மேல் இறந்ததாக தேய்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய முழுவதும் இன்றும் தொடர்ந்து மீட்பு பணியை இந்திய இராணுவம், தீயணைப்பு படையினர் மற்றும் ஊர்காவல் படையினர், காவல்துறை, ஒட்டுமொத்த கர்நாடகா, கேரளம், தமிழ்நாடு கட்டமைத்து இந்த மீட்பு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு இந்த இந்திய தேசத்தில் வரலாறு காணாத ஒரு பேரழிவு இந்த கேரளா மாநிலம் சந்தித்திருக்கிறது. ஏற்கனவே 25 உறவுகள் தீயிலால் கருகி அடக்கம் செய்த அடுத்த நொடி இந்த இயற்கை சீற்றங்களால் குறைந்தது 400 குடும்பங்கள் வீடுகளை சிக்குண்டு மண்ணோடு மண்ணாக இருக்கிறது. இந்த நிலச்சரிவில் இழந்த உறவுகளுக்கு நாம் எப்படி ஆறுதல் சொல்வது தெரியல. அத்தனை கண்ணீரும் கவலுமாக கேரளா முழுக்க நிறைந்து இருக்கிறது. இந்த மலைச்சரிவு துயரத்திலே உயிரிழந்த அனைத்து உறவுகளுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தித்து கேரளா மக்கள் இந்த துயரத்திலிருந்து மீண்டு வர எல்லோரும் இறைவனை பிரார்த்திப்போம். என்னுடைய இறந்தவர்களுக்கு கண்ணீர் வணக்கத்தை நாம் தமிழர் சார்பாக, சீமானவர்கள் சார்பாக, குவைத் நாடு செந்தமிழ் பாசறை சார்பாக தெரிவித்துக் கொண்டு, உடல் அடிபட்டு காயங்களோடு இருக்கிறவர்கள் மீண்டும் பூரண நலம் பெற இறைவன் பாதுகாக்கட்டும். உண்மையிலே 2 நாட்களாக மிகுந்த வேதனை, வலி, காயங்கள், அத்தனை துயரங்களையும் துன்பத்திலும் கேரளா மண் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் ஒவ்வொரு உறவுகளும் பாதுகாப்பாக மீண்டு வர வேண்டும். அனைத்து உதவிகளையும் கேரளா அரசு, குறிப்பாக இந்திய அரசு ஒரு பக்கம் செய்தாலும் பாதிக்கப்பட்ட குடும்ப உயிர்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும். அதில் என்ன ஒரு விடயம்னா, குடும்பம் குடும்பமாக ஒரு தலைமுறை, மொத்த தலைமுறையும் குடும்ப குடும்பமாக ஒரு வீட்டுக்கு 10 பேர், 5 பேர், 8 பேர். கேரளாவில் அதிகமாக பெண் பிள்ளைகள் இருக்கிற வீடு அதிகமாக இருக்கும், ஆண்கள் குறைவுதான். நிறைய எல்லோரும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நாடு கேரளா. ஆனால் குடும்பம் குடும்பமாக இழந்து தவித்து உலகம் முழுவதும் கண்ணீரோடு, ஏக்கத்தோடு, கவலையோடு இருக்கிற என் அன்பு சகோதரர் மலையாளி சொந்தங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை, அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் இந்த துயரத்திலிருந்து மீண்டு வர வேண்டும். உங்கள் ஒவ்வொருக்கும் இறைவன் எல்லாவித தைரியத்தையும் நம்பிக்கையும் இறைவன் தந்து பாதுகாக்க வேண்டும். நம்முடைய வயநாடு மீண்டு வருவதற்கு எல்லோரும் இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.